அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிட சதா. இந்த பதிவில் தமிழ் வருஷங்களில் 38வது வருஷம் என்று சொல்லக்கூடிய குரோதி தமிழ் புத்தாண்டு வருஷம் தனுசு ராசிக்காரவங்களுக்கு என்ன மாதிரியான சுபபலன்களை கொடுக்கும் அப்படிங்கிறத பற்றி நாம் பார்க்க போகிறோம். பதிவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் நண்பர்களே. அப்போ தான் உங்களுக்கான விளக்கங்கள் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறத நீங்கள் முழுமையாக தெரிஞ்சுக்க முடியும். உங்களுக்கு நடக்கக்கூடிய இந்த வருஷத்தில் நடக்கக்கூடிய பாசிட்டிவான பலன்களை மட்டும் இங்கே நான் சொல்லியிருக்கின்றேன். அந்த பலன்கள் என்ன அப்படிங்கிறத கண்டிப்பாக தெரிஞ்சு பயன்பெறுங்க நண்பர்களே. இந்த குரோதி தமிழ் புத்தாண்டு அன்று உங்களுடைய ராசி அமைப்பில் உள்ள ஒரு கிரக அமைப்புகளை முதல்ல நீங்கள் தெரிஞ்சுக்கங்க. அதாவது உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்துல சனியும் செவ்வாயும் சேர்ந்திருப்பார்கள். ராசிக்கு 4ஆம் இடத்துல சுக்கிரன் ராகு புதன் சேர்ந்திருப்பார்கள். ராசிக்கு 5ஆம் இடத்துல குரு சூரியன் சேர்ந்திருப்பார்கள். ராசிக்கு 7ஆம் இடத்துல சந்திரன் இருப்பார். ராசிக்கு 10ஆம் இடத்துல கேது பகவான் இருப்பார். இதுதான் இந்த தமிழ் புத்தாண்டு பிறக்கின்ற அன்று உங்களுக்கு இருக்கக்கூடிய கிரக அமைப்புகள். இந்த குரு பகவானும் உங்கள் ராசிக்கு பாக்கியாதிபதி என்று சொல்லக்கூடிய சூரியனும் சுமார் ஒரு 18 நாட்கள் இந்த மேச ராசியில் இணைவு பெற்று இருப்பார்கள். இந்த 18 நாட்கள் அப்படிங்கிறது ஒரு மிகுந்த நற்பலன்களை தரக்கூடிய நாட்களாக உங்களுக்கு இருக்கும். கண்டிப்பாக பாக்கியாதிபதி உங்கள் ராசி அதிபதியோடு சேர்ந்து 5ஆம் இடத்தில் இருக்கின்ற காலம் கண்டிப்பாக சுபபலன்களை கொடுத்தே தீரும். அப்படின்னா என்னங்க? அதாவது நீங்கள் எடுக்கின்ற எல்லா முயற்சிகளுக்கும் உறுதுணையாக இருந்து உங்களை வழிநடத்தி செல்லக்கூடிய அமைப்பில் இந்த சூரியனும் குரு பகவானும் இருப்பார்கள். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அதற்கு பின்பு மே 1ஆம் தேதி, அதாவது சித்திரை மாதம் 18ஆம் நாள் மாலை 5:21 குரு பகவான் பெயர்ச்சியாகி ரிஷபராசியில் அமர்ந்துருவார். இந்த அமைப்பில் இருக்கின்ற பொழுது இந்த குரோதி தமிழ் புத்தாண்டு முழுவதும் உங்களுக்கு என்ன சுப பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத நீங்கள் கண்டிப்பாக இந்த பதிவில் நீங்கள் தெரிஞ்சுக்கங்க நண்பர்களே. தனுசு ராசி நண்பர்களே, இந்த வருடத்தில் கண்டிப்பாக நீங்கள் தட்சிணாமூர்த்தியை வழிபட்டே தீர வேண்டும். கண்டிப்பாக அந்த வழிபாடோடு நீங்கள் இந்த வருடம் முழுவதும் கழிக்க வேண்டும். அதை நன்றாக மனதில் வைத்து கொள்ளுங்கள். இதற்கு முந்தைய வருஷங்களில் உங்களுக்கு நீங்கள் கற்றுக்கொண்ட பாடங்கள், அதாவது அந்த வருடங்கள் கற்றுத்தந்த பாடங்கள் அப்படிங்கிறது ரொம்ப மிகுதியாகவே உங்கள்கிட்ட இருக்கும். அந்த வருஷங்கள் கற்றுத்தந்த பாடங்கள் மூலமாக நிறைய அனுபவங்களை நீங்கள் சந்திச்சிருப்பீங்க. இப்போ அந்த அனுபவ புத்தகங்கள் உங்கள் கையில் இருக்குது. அந்த அனுபவ புத்தகங்களை நீங்கள் புரட்டி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், அதில் நீங்கள் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு வருஷமும் எவ்வளவு சிரமங்களை சந்திச்சுட்டு வந்திருப்பீங்க அப்படிங்கிறது அதில் இருக்கும்.
இந்த அனுபவங்களை வைத்து இனிமேல் வரக்கூடிய இந்த வருஷத்தில் வரக்கூடிய சுப பலன்களை நாம் எப்படி பயன்படுத்தி கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கோங்க. அதாவது உங்களுடைய தர்ம குணங்களுக்கு தகுந்த மாதிரி, உங்களுடைய நல்ல சிந்தனைகளுக்கு தகுந்த மாதிரி, உங்களுடைய நல்ல எண்ணங்களுக்கு தகுந்த மாதிரி வாழ்க்கையில் நல்ல மாற்றங்களையும் நல்ல முன்னேற்றங்களையும் இந்த வருஷத்தில் கண்டிப்பாக காண போகிறீங்க. அதில் முதலாவதாக உங்களுடைய திறமைகளை வெளிக்காட்டி வெற்றி பெறக்கூடிய அற்புதமான உலக மேடை உங்களை கண்டிப்பாக வரவேற்கும். உங்கள் திறமைகளை வெளிக்காட்டி அந்த திறமைகளின் மூலமாக வெற்றி பெறக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பை இந்த உலக மேடை உங்களை வரவேற்கும். அப்படின்னா என்னங்க அர்த்தம்? இப்போ இந்த தனுசு ராசிக்காரவங்க இந்த வருஷத்தில் விமானத்தில் பறக்கின்ற ஒரு வாய்ப்பு அதிகமாக உங்களுக்கு ஏற்பட்டு விட்டது அப்படின்னே சொல்லலாம். தனுசு ராசி நண்பர்களே, உங்களுக்கு உள்நாட்டு வேலை வாய்ப்பு மட்டுமல்ல, வெளிநாட்டு வேலை வாய்ப்புகள், அந்த வெளிநாட்டு நிறுவனங்கள் உங்களுக்கு வேலை தருவதற்காக தனது தொழிலகத்தின் கதவுகளை திறந்து வைத்து வரவேற்கக்கூடிய ஒரு அமைப்பில் இருக்குது அப்படிங்கிறத நான் சொல்ல வரேன். கண்டிப்பாக நீங்கள் வெளிநாட்டு வேலை வாய்ப்புக்காக காத்திருந்தீர்களே என்றால், அல்லது இனிமேலாவது நீங்கள் வெளிநாட்டிற்கு போக வேண்டும், வெளிநாட்டில் போய் கை நிறைய சம்பாதிக்க வேண்டும் அப்படின்னு நீங்கள் நினைச்சீங்க அப்படின்னு சொன்னால், அதற்குரிய காலகட்டம் இந்த காலகட்டம்தான். அதற்கான என்னென்ன முயற்சிகள் இருக்கோ அதை அத்தனையும் முயற்சி பண்ணி அந்த தேவைகளை எல்லாம் நிறைவேற்றி நீங்கள் தயாராக வச்சுக்கோங்க. எவிடன்ஸ் எல்லாம் தயாராக வச்சுக்கோங்க. கண்டிப்பாக நீங்கள் உங்கள் வேலைவாய்ப்பு உங்களை தேடி வந்து உங்கள் வீட்டு கதவை தட்டி உங்களை வந்து வேலைக்கு கண்டிப்பாக கூட்டிகிட்டு போகும். அந்த ஒரு அமைப்பில் இந்த வருஷம் இருக்கும். அப்போ வெளிநாட்டு வேலை வாய்ப்புகள் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு இந்த வருஷம் எழுதப்பட்ட விதியாகி இருக்குது. அப்போ கண்டிப்பாக வெளிநாடு போவீங்க, புரியுதுங்களா? அப்போ வெளிநாட்டில் போய் கை நிறைய காசு பணம் சம்பாதிச்சுட்டு வந்து அந்த பணத்தை கொண்டு வந்து இங்கே நீங்கள் என்ன செய்ய போகிறீங்க அப்படின்னு சொன்னால், இனிமேல் என்ன செய்வீங்க, இந்த வருஷத்தில் என்ன செய்வீங்க அப்படின்னு சொன்னால், கண்டிப்பாக அசையாத சொத்துக்களின் மூலமாக அந்த பணத்தை முதலீடு செய்வீர்கள். அசையா சொத்துக்கள் மேலே அந்த பணத்தை நீங்கள் முதலீடு செய்வீங்க. அசையாத சொத்துக்கள் என்ன? நிலபுலன்கள் வாங்குவீர்கள் என்று சொல்ல வாரேன். இந்த நிலம் ஒன்றுதான் அசையாத சொத்து, மற்றவற்றை எல்லாத்தையும் அசைய வச்சிருவோம். அப்போ வீடு, வீட்டு மனைகள், விளை நிலங்கள், அதாவது காலி மனையாவது நீங்கள் வாங்கி போடக்கூடிய, காலி இடங்களையாவது நீங்கள் வாங்கி போடக்கூடிய ஒரு அமைப்பில் நீங்கள் அந்த பணத்தை கொண்டு வந்து செலவழிப்பீங்க. அப்போ இதன் மூலமாக உங்களுக்கு ஒரு நல்ல முன்னேற்றம் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும். அப்போ இந்த காலகட்டத்தில் தனுசு ராசி நண்பர்கள் முதலாவதாக செய்யக்கூடிய ஒரு வேலை, உங்களுடைய கல்வி திறமைக்கு கண்டிப்பாக வெளிநாட்டில் வேலை பார்க்கக்கூடிய ஒரு அமைப்பு ஏற்படும். அப்போ வெளிநாட்டு பயணங்கள் அப்படிங்கிறது உறுதியாக உங்களுக்கு சொல்லப்பட்டு விட்டது. தயாராக இருங்க, புரியுதுங்களா? அதே மாதிரி இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டால், உங்களுடைய தொழில் சம்பந்தமாக நீங்கள் எடுக்கின்ற ஒவ்வொரு முயற்சிக்கும் உங்களுடைய பக்தியின் அடிப்படையிலேயே அந்த தொழிலை நீங்கள் தொடங்குங்க. அதாவது இறை பக்தி கண்டிப்பாக வேண்டும். எந்த தொழிலை செய்தாலும் நீங்கள் தட்சிணாமூர்த்தியை வழிபட்டு விட்டுத்தான் அந்த தொழிலை நீங்கள் செய்ய வேண்டும் அப்படிங்கிறது இந்த வருஷம் கண்டிப்பாக செஞ்சே தீரணும். புரியுதுங்களா? அப்போ இறை வழிபாடு கண்டிப்பாக இருக்கும். ஆன்மீக பயணங்கள் கண்டிப்பாக போவீங்க. அந்த ஆன்மீக பயணங்களால் உங்களுடைய வாழ்க்கையில் நிகழப்போகின்ற சுப நிகழ்வுகள் என்ன அப்படின்னு கேட்டால், உங்கள் ராசி அதிபதி 6ஆம் இடத்துல மறைகின்றார் இந்த குரு பகவான். உங்கள் ராசிக்கு சுகஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய குரு பகவான் சுகஸ்தானத்திற்கு 3ஆம் இடத்தில் மறைகின்றார். அப்போ 3, 6 அப்படிங்கிற நிலைமையில வருகின்ற பொழுது கண்டிப்பாக உங்களுடைய முன்னேற்றங்களுக்கு, உங்களுடைய உடல் ஆரோக்கியத்திற்கு, நீங்கள் எடுக்கின்ற முயற்சிகளுக்கு, நீங்கள் செய்கின்ற வேலைகளில் தடங்கள், தாமதங்கள், பிரச்சனைகள் ஏதும் வாராமல் இருக்க வேண்டும் என்பதற்காக இறைபக்தியோடு அந்த இடத்தில் பணிபுரிந்தால் மட்டுமே அந்த பிரச்சனைகள் உங்களை எதிர்கொள்ளாமல் இருக்கும். அப்படி என்றால் ஒவ்வொரு விஷயத்திலும் நாம் எதிர்நீச்சல் போட்டே இந்த வருடத்தை கழிக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை இருக்கும். ஆக ராசிக்கு 6ஆம் இடத்தில் குரு பகவான் மறைந்தாலும் அந்த வருஷத்தில் அவர் உங்கள் தொழில் ஸ்தானத்தை பார்க்கக்கூடிய ஒரு அமைப்பில் இருப்பார். அந்த தொழில் ஸ்தானத்தில் இப்போ கேது பகவான் இருக்கின்றார். அந்த ஆன்மீக கிரகத்தோடு சேர்ந்து இன்னொரு ஆன்மீக கிரகம் சேருகின்ற பொழுது அந்த 10ஆம் இடத்தை வலுப்பெற செய்ய வேண்டும் என்றால் கண்டிப்பாக இறைபக்தி வேண்டும் அப்படிங்கிறத அது உணர்த்துது. அப்போ கோயில் குளம் அப்படிங்கிறது நீங்கள் போய் வர வேண்டிய கட்டாயம். கண்டிப்பாக கடவுளை தரிசித்தால் மட்டுமே உங்களுக்கு சுப பலன்கள் அப்படிங்கிறதும் ஒரு முக்கியமான விஷயம். அப்போ இனி நடக்க போகிற சுப பலன்களுக்கு எல்லாமும் இறை வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறது உறுதியாக சொல்லப்பட்டு விட்டது. அதேமாதிரி தனுசு ராசிக்காரவங்களை பொறுத்த மட்டும் உங்களுக்கான உழைப்பு என்பது இந்த வருஷம் அதிகமாக உழைக்க வேண்டியது வரும். எந்த வேலையில் இருந்தாலும் சரி, அந்த வேலை கொஞ்சம் கடினமாக தான் இருக்கும். புரியுதுங்களா? அந்த கடினத்திற்கு முன்னாடி நாம் நம்மளுடைய கோபங்களையோ நம்மளுடைய எரிச்சல்களையோ மற்றவங்கள்ட்ட நம்ம காட்டிக்கிறக்கூடாது. அப்படி காட்டினால் அந்த இடத்திலிருந்து நாம் விடுபடக்கூடிய ஒரு அமைப்பு நமக்கு வந்துடும். அப்போ எல்லாத்தையும் சமாளித்து பொறுமையுடன் நிதானத்துடன் பேசி சமாளித்து அந்த வேலையை செய்ய வேண்டிய கட்டாயம் உங்களுக்கு இருக்கும். அப்படி இருந்தால் மட்டுமே நீங்கள் அந்த வேலையில் நீடித்து நல்லா இருக்க முடியும். இந்த எந்த இடத்துக்கு வேலைக்கு போனாலும் சரி, புரியுதுங்களா? பொதுவாகவே தனுசு ராசிக்காரர்களுக்கு எந்த அளவுக்கு இரக்க மனப்பான்மை இருக்கோ அந்த அளவுக்கு கோபங்களும் இருக்கும்.
அப்போ இந்த இடத்துல இரக்கத்தை பயன்படுத்த வேண்டும் அப்படி, கோபத்தை தவிர்க்க வேண்டும் அப்படிங்கிறது தான். வருஷமெல்லாம் நாங்கள் அப்படி தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம், இந்த வருஷமும் அப்படி தானே அப்படின்னா, அதாவது இடம் பொருள் கண்டு நாம் நடக்க வேண்டும் இல்லையா? அந்த இடம் பொருளுக்கு தகுந்தாற்போல் நடந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது தான். அதனால் பட்டம், பதவிகள், அந்தஸ்துகள், கௌரவங்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைத்தாலும் அதை தக்க வைத்து கொள்வதற்காக நீங்கள் கண்டிப்பாக ஒருபடி இறங்கி வந்து கருணை காட்டித்தான் இருக்க வேண்டும் அப்படிங்கிறது தான். புரியுதுங்களா? அப்போ இந்த இடத்துல அந்த பயன்படுத்திக்கோங்க கண்டிப்பாக. அதே மாதிரி வருமானங்கள் என்பது சிறப்பாக இருக்கும். குடும்ப மகிழ்ச்சி அப்படிங்கிறது வந்து சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா குருவனுடைய பார்வை குடும்பஸ்தானத்தில் விழுந்துக்கிட்டே இருக்கும் கண்டிப்பாக. அதே மாதிரி உங்களுக்கு வந்து ராசிக்கு 3ஆம் இடத்துல தைரிய வீரிய ஸ்தானத்தினுடைய அதிபதியே கூடவே இருக்கிறனால நீங்கள் எந்த முயற்சியானாலும் தைரியமாக செய்யலாம். தைரியமாக போய்கிட்டே இருங்க, பின்வாங்க வேணாம். முன் வச்ச காலை பின் வைக்க வேண்டிய அவசியமே கிடையாது. அப்போ உங்களுக்கு தோல்விகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கவே இருக்காது. ஆனாலும் உங்கள் ராசி அதிபதி மறைகின்ற பொழுது சில பிரச்சனைகளை ஏற்படுத்தும் அப்படிங்கிறது தான். சில பிரச்சனைகளை ஏற்படுத்தும் அப்படிங்கிறது தான். மற்றபடி உங்களுடைய வருமானத்திலேயோ உங்களுடைய உழைப்பிலோ அது வந்து கை வைக்காது. உங்களுடைய சம்பாத்தியத்திலோ அது கை வைக்காது. அப்போ அனைத்தும் கிடைக்கும். புரியுங்களா? அதே மாதிரி மருத்துவ செலவுகள் கண்டிப்பாக ஏற்படும். அப்போ உடல் ஆரோக்கிய குறைபாடு அப்படிங்கிறத வந்து நம்ம அசால்ட்டாக விட்டுறாமல் அதை நுண்ணோக்கி கவனித்து அந்த வைத்தியத்தை நம்ம செஞ்சுக்கிறணும். ஒரு கை வலிக்குது கால் வலிக்குதுன்னாலும் நம்ம அசால்ட்டாக இருக்கக்கூடாது. அதற்கான ஒரு தைலத்தையாவது உடனே எடுத்து தேய்ச்சிக்கிற வேண்டிய அவசியத்தில் நீங்கள் இருக்கணும். அதை உடனே பயன்படுத்திக்கோங்க. அதே மாதிரி 4ஆம் இடம் சுகஸ்தானத்தில் வந்து ராகு பகவான் இருக்கின்ற ஒரு காரணத்தினால கண்டிப்பாக தாயினுடைய உடல்நிலையை நீங்கள் கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது தான். அப்போ அந்த சுகஸ்தானத்தை நீங்கள் கண்டிப்பாக கவனிச்சுக்கோங்க. இப்போ இந்த சுகஸ்தானத்தில் வந்து உங்களுக்கு என்னென்ன கிடைக்கும்? அதிகமான வீடு, வண்டி, வாகன, மனைகள் எல்லாம் நீங்கள் வாங்கினாலும் தாயினுடைய உடல்நிலையில் அதிகமாக நீங்கள் கவனத்துடன் இருக்க வேண்டும் அப்படிங்கிறதான். அதற்கு அடுத்தாப்பில் 10ஆம் வகுப்பிலிருந்து 12ஆம் வகுப்பு வரை படிக்கின்ற மாணவ மாணவியர்களுக்கு ஒரு முக்கியமான கோரிக்கை என்ன விவரம் அப்படின்னு கேட்டால், இந்த ஒரு வருஷ காலத்தில் வந்து உங்களுக்கு விளையாட்டுத்தனமான எண்ணங்கள் அதிகமாக இருக்கும். பொழுதுபோக்கு சிந்தனைகள் அப்படிங்கிறது வந்து அதிகமாக இருக்கும். இந்த பொழுதுபோக்கு சிந்தனைகள், விளையாட்டுத்தனமான எண்ணங்கள் அதிகமாக வர்றதுனால உங்களுடைய படிப்பில் வந்து கவனம் செலுத்த முடியாமல் போகலாம். அதனால் கண்டிப்பாக விளையாட்டுத்தனமான எண்ணங்களையும் பொழுதுபோக்கு சிந்தனைகளையும் நீங்கள் அறவே விட்டு தள்ளணும். விட்டு தள்ளிட்டு கண்டிப்பாக படிப்பில் கவனம் செலுத்துங்க. பெற்றோர்களையும் நான் கேட்டுக்கொள்வது என்னவென்றால், உங்களுடைய பிள்ளைகளை கண்காணித்து படிக்க வைங்க.
அதிகமாக ஊர் சுத்த விடாதீங்க, அதிகமாக விளையாட்டில் கவனம் செலுத்த விடாதீங்க. ஏன்னா இப்போ அந்த உயர்நிலை பள்ளியில் படிக்கின்ற மாணவர்களுக்கு எல்லாம் ஒரு இக்கட்டான சூழ்நிலையை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பில் ராகு பகவான் இருப்பார். இந்த உயர்நிலை பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவர்கள் அனைவரும் கவனமாக இருங்க. தனுசு ராசியைச் சேர்ந்த நண்பர்கள் அனைவரும் கவனமாக இருங்க. பெற்றோர்கள் அவர்களை நல்ல முறையில் கண்காணித்து படிக்க வைக்க வேண்டும். புரியுதுங்களா? அப்போது தட்சிணாமூர்த்தி வழிபாடு அப்படிங்கிறது அவசியம் உங்களுக்கு தேவை. கண்டிப்பாக குருவின் வழிபாடை மேற்கொள்ளுங்கள். வாழ்க்கையில் நல்ல ஏற்றங்களும் மாற்றங்களும் ஏற்படும். கண்டிப்பாக ஆடை ஆபரண சேர்க்கை எல்லாம் உண்டும். இருந்தாலும் உங்களுக்கு ஆறில் மறைகின்ற குரு சின்ன சின்ன பிரச்சனைகளை தருவார் அப்படிங்கிறது மட்டும்தான், இடைஞ்சல்களை தருவார். அதை நீங்கள் சமாளிக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கின்றீர்கள். மற்றபடி தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த மட்டில் இந்த வருடம் அனைத்தும் சுபபலன்களாகவே நடக்கும். இப்போ கவனம் எதில் இருக்க வேண்டும், எந்தெந்த விஷயங்களை நம்ம கவனத்துடன் இருந்தால் அந்த பிரச்சனைகளை நாம் எதிர்கொண்டு சமாளிக்கலாம் அப்படிங்கிறத மட்டும் இந்த ஆறாம் இடம் சொல்லுகின்றது. மற்றபடி உங்கள் ராசிக்கு ஒரு குறைபாடும் கிடையாது. நடப்பது எல்லாமே நல்லதாகவே இருக்கும். உங்கள் முயற்சிகளுக்கான உங்கள் எதிர்பார்ப்புகளுக்கான எல்லா எண்ணங்களும் நிறைவேறி வாழ்க்கை வளமானதாக இந்த வருஷம் இருக்கும் என்று கூறி மற்றும் ஒரு நல்ல பதிவில் நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.